Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு வந்து நம்ம சீப்பே இல்லாமல் ஒரு ஃப்ரெஞ்ச் ஃபிளாட் போட போறோம். அது வந்து சிம்பிளான ஃப்ரெஞ்ச் ஃபிளாட் தான், எல்லாருக்குமே உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த Hairstyleக்கு வந்து கண்டிப்பாக சீப் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த வந்து லேயர்லாம் வந்து கரெக்டாக எடுக்கணும் அப்படிங்கிறனால நம்ம வந்துட்டு சீப்பே இல்லாமல் வந்துட்டு அந்த ஃப்ரெஞ்ச் ஃபிளாட் போடுறோம். அது எப்படி போடுறோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஹேரை வந்து கழட்டிக்கலாங்க. நம்ம வந்து சீப்பே எதுக்கும் தேவையில்லை. நான் வந்துட்டு குளிச்சு கொஞ்சம் காய மட்டும் வச்சுட்டு அப்படியே தான் நம்ம இந்த Hairstyle பண்ண போகிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். சரி வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து இப்படி கையை இப்படி வச்சுட்டு சென்டராக பாயிண்ட் எடுத்து இப்படி போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நம்மளோட கை தாங்க நம்மளுக்கு சீப்பேவும். ஏன்னா வந்துட்டு அவ்வளோவா நான் எதுவும் சீப்பே யூஸ் பண்ண மாட்டேன். அது ஏன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே அப்படியே பழகிடுச்சு. இதை வந்து நம்ம த்ரீ லேயராக எடுக்கணும். வந்து நம்மளுக்கு நம்மளே வந்துட்டு Hairstyle பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அது வந்துட்டு மற்றவங்களுக்குனா ஈஸியாக பண்ணிடலாம், நம்மளுக்கே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது வந்து த்ரீ லேயராக எடுத்துட்டு அதை வந்துட்டு பின்னிக்கலாம். பின்னிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பின்னு பின்னிட்டு இப்போ இங்கே எடுத்திருக்க பார்த்தீங்களா, இதுக்கு கீழே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோடு அப்படியே போடணும் நகத்தில், அதாவது கை கொனையில் அப்படியே போட்டு அதை அப்படியே பிடிச்சி வச்சுக்கணும். அப்புறம் திருப்பி அதே மாதிரி நம்ம பண்ணிட்டு அது கூட நம்ம இப்போ ஜாயின் பண்ணிடலாம். இப்போ மேலே இங்கே ஒன்று போட்டுட்டு இந்த பக்கம் விட்டுருப்போம் பார்த்தீங்களா, இங்கே ஒரு கோடு, அந்த கோடுக்கு கீழேயே நம்ம இன்னொரு இது அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். எடுத்துகிட்டு போய் எடுத்து அப்படியே அது மேலே போட்டுட்டு அவ்வளோதாங்க. ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் ரொம்ப நீட்டாகவும் கொடுக்கும். நம்ம சீப்பில் கொடுத்தா நம்ம வந்து சீப்பில் வந்து நம்ம போடலாம். பட் இருந்தாலும் என்ன சொல்கிறது, அது வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும் சீப்பில் வச்சு போடும்போது. நம்மளுக்கு வந்து லூஸாக நம்ம வந்து Hairstyle நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம சீப்பே இல்லாமல் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து லூஸாக இருக்கும். லூஸாக போடுறவங்க மோஸ்ட்லி நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்காக வந்துட்டு இந்த ஈஸியான ஒரு Hairstyle தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்படி எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் டைட் பண்ணி பண்ணி போடலாம். சரிங்க, நான் வந்து ஃபுல்லாக போட்டுட்டு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஃபைனல் லுக்காக உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து நம்மளோட சூப்பரான ஃப்ரெஞ்ச் ஃபிளாட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நிறைய பேருக்கு வந்து ஹேர் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சீப்பே வேணாம். சீப் இல்லாமல் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பண்ணாலே நம்மளுக்கு வந்து simple look வந்து சூப்பராக கொடுக்குங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம simple look பண்ணிட்டு நம்ம கிட்ட நம்ம என்ன பூ வைக்கிறோமோ அதை வச்சுக்கலாம். இது வந்துட்டு நம்ம செடியில் பூத்த பூ, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் பிளான்ஸ் அப்டேட் போட்டிருப்பேன். இந்த பூ தான் நம்ம வந்து இப்போ வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஃபுல் லுக் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thanks for வாட்சிங்.